தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த புத்தகம் எல்லாரும் கட்டாயம் படிக்கணும். இனப்படுகொலை சுவடுகள் இரண்டாயிரத்தி ஒன்பது. உண்மையிலே நிஜத்துடன் நிலவன் சொல்லி இரண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து குறிப்பாக ஈழத்தின் விடுதலை போராட்டம் என்று தொடங்கியதோ அன்று முதல் தமிழுக்கு ஏற்படுகிற இன்னல்களும் தமிழர்களுக்கு ஏற்பட்ட துயரங்களும் வலிகளும் இழப்புகளும் உயிர் இழப்புகளையும் கண் முன்னே நமக்கு வரலாறாக தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த மே மாதம் வந்துட்டாலே பெரிய ஒரு மன வலியை தரக்கூடிய மாதம். இரண்டாயிரத்தி ஒம்பது அதுக்கு முன்பாக ஈழ தேசம் தமிழர்கள் தலைவர் என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. செந்தமிழண்ணன் சீமான் அவர்கள் வருகைக்கு பின்புதான் உண்மையிலே தலைவன், தமிழுக்கான தலைவன் யார், தமிழர்கள் யார், வரலாறு என்ன, நம்முடைய பூர்வீகம் என்ன என்பதையெல்லாம் கண்முன்னே நிறுத்திய தலைவன் அண்ணன் சீமான். வலிகள் தோய்ந்த இந்த மாதம் குறிப்பாக தமிழர்கள் இறுதிக்கட்ட போரின் போது ஒட்டுமொத்த தமிழர்களும் கொன்று வைக்கப்பட்டு இறுதியாக முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு திடலில் லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாக்க வேண்டி நின்ற போது அங்கே இறுதிக்கட்ட தடை செய்யப்பட்ட நச்சு குண்டுகள் எல்லாம் வீசி அழிக்கப்பட்டார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். உண்மையிலே இந்த வரலாற்று சுவர்களை நாம் கட்டாயம் தமிழர்கள் படிக்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு ஈழத்தின் வலி அதிகமாக தெரிய வாய்ப்பில்லை. தமிழுக்காக, தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களுக்காக போராடுகிற தலைவர்களுக்கு அது உறுதியாக ஈழத்தின் வலியை தெரிந்திருக்கும். எத்தனையோ தலைவர்கள் ஈழ விடுதலைக்காக தலைவர் இருக்கும்போது போராடி இருக்காங்க, அவர்களோடு துணை நின்றிருக்காங்க. காலப்போக்கில் இதனுடைய வழிகளை எல்லாம் மறந்து கடந்து அரசியல் பிழைப்புக்காக எந்த இனத்தை கொன்றார்களோ அவரோடு கூட்டணி வைத்து சூரம் போன அரசியல் தலைவர்கள் இன்று தமிழகத்தில் இருக்கிறார். ஒரே ஒருவன் மட்டும்தான் பார்த்தது ஐந்து நிமிடம் இல்லை ஒரு நிமிடமோ இல்லை அரை மணி நேரமோ ஒரு நாளோ நமக்கு தெரியாது. ஆனால் சத்தியமாக தலைவரை பார்த்தவர் அண்ணன் சீமான். அவர் சொன்ன வார்த்தையும் அவர் சொல்லிய ஒவ்வொரு சொல்லும் இனத்திற்கு வழியாக இன்று இந்த தமிழ் தேசிய அரசியல் விடுதலை களத்தில் தனி ஒருவனாக உலக தமிழனின் ஒப்பற்ற கனவுகளை சுமந்து ஒற்றை மனிதனாக பதிமூணு கோடி தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக இருப்பவர் செந்தமிழ் சீமான் அவர்கள். இந்த புத்தகத்தை நம்ம கட்டாயம் படிக்கும்போது உண்மையிலே கண் முன்னே அந்த ஈழ போராட்டங்களும் தமிழர்கள் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் என்ற சுவடுகளை கண்முன்ன நிற்குது. அத்தனை வலி காயங்களையும் கண்ணீர் மல்க தான் இதை வாசித்தோம். படிக்கும் போதே நமக்கு உள்ளத்திலும் எண்ணத்திலும் அத்தனை தமிழ் உறவுகளுடைய வலியை இத்தனை கோடி தமிழன் இருந்தும் எப்படி பாதுகாக்க தவறினோம், இந்த போராட்டத்தையும் போர்க்களத்தை தடுக்க தவறினோம் என்பதை சிந்திக்க முடியவில்லை. இந்த பேரிழப்புக்கு தமிழர்கள் கொன்று வைக்கப்பட்டதற்கு காரணம் தமிழர்களாகிய நாம் தான். காரணம், சாதி மதமாக பிளவுற்ற தமிழன், நம்மை சாராதவன், நம்மை தமிழினத்தை சேராதவன், நம் மண்ணையும் நம் அதிகாரத்தையும் அவன் கையில் இருக்கும்போது நம் தொப்புக்கொடி உறவுகளுக்கு நாம் போராடி தடுக்க தவறிய விட்டோம். காரணம், மானாட மயிலாட என்று இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தமிழினத்துக்கு எதிராக செய்த துரோகம். ஈழத்தின் விடுதலை போராட்டமும் இறுதிக்கட்ட போர்க்காலத்தில் இங்கே திராவிட கட்சியாளர்கள் தான் ஆண்டார்கள். தமிழின தலைவர், தங்கத் தலைவர், தாமரை தலைவர் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் தமிழருக்கும் தமிழ் மொழிக்கும் ஒருபோதும் உண்மையாக இருந்ததே கிடையாது. இறுதிக்கட்ட போரில் கூப்பிடும் தூரத்தில் நந்திக்கடலை தாண்டி நிற்கிற நம் தொப்புக்கொடி உறவுகள் கண்ணீரோடு ஓலக்குரலோடு ரத்தையும் சதவுமாக மனித பிணங்களாக குவியல் குவியலாக சிதறடிக்கப்பட்ட அந்த ஈழத்தேசத்தின் மண் அது சாதாரண மண் அல்ல. மாவீரம் வீரமும் சரிந்த மண், இரத்தத்தோடு இரத்தமாக கலந்திருக்கிற வீர மண் அந்த ஈழ மண். உண்மையிலே ஈழத் தமிழர்கள் உண்மையிலே மாவீரர்கள் தான். போராடியவர் மட்டுமல்ல, போராட்டத்தில் கூட இருந்தவர்கள், பெற்றவர்கள், சகோதரிகள், உடன் பிறந்தார்கள் எல்லோருமே மாவீரர்கள் தான். காரணம், மகத்தான மாவீரை இந்த ஈழத்தின் விடுதலைக்காக தந்த நம் சொந்தங்கள். உண்மையிலே தமிழனாக இந்த போராட்டத்தை நம் முன்னோர்கள், நம் தந்தையாகட்டும் இல்லை நம்முடைய தாத்தாவாகட்டும், எல்லோரும் இந்த திராவிட கட்சிகள் அடிமையாக மூழ்கி போய் கூப்பிடும் தூரத்திலே கொத்து குண்டை மார்பு தாங்கி கொன்று வைக்கப்பட்ட போது தடுக்க தவறிய நாதிற்றலாக நின்றோம். அரசியல் அதிகாரம் எவ்வளவு வலிமையானது என்பதை மக்களாகி நாம் புரிந்திருக்கிறோம். ஈழ விடுதலைக்கு பின்பு தான் அதை அறிந்திருக்கிறோம். சீமான் ஒருவன் இல்லை என்றால் தலைவன் யாரென்றே தெரியாமல் இந்த இளைய தலைமுறை சென்றிருக்கும். காரணம், தலைவனோடு இருந்து வாழ்ந்தவர்கள், சாப்பிட்டவர்கள், அவரை அறிந்தவர்கள் சோரம் போய் நோட்டுக்கும் சீட்டுக்குமாக விலை போய் இன்னமுமா ஈழத்தை பேசுகிறீர்கள், இன்னமா இவர்களை ஆதரிக்கிறீர்கள், இவர்தான் தலைவரா என்று கொக்கரித்து ஏகடம் செய்த கயவர்கள் மத்தியில் மானமும் வீரமும் உயிர் என்று வாழ்ந்த எம் தலைவன் அவன்தான் தமிழ் தேசிய தலைவன். போற்றி இன்று வரை என்னை போன்ற இளைஞர்கள் மத்தியில் தமிழினத்தின் தலைவன் அதில் ஒருவனே, அவன்தான் எம் உயிர் தலைவன் என்பதை கண்முன்னே நிறுத்திருக்கிறார் அண்ணன் சீமான். வரலாற்றை படி, வரலாறவே வாழ், வரலாறை படை என்று எம் தலைவன் போதித்து போல தமிழர்கள் நாம் வரலாற்றை கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது உண்மையிலே ஒரு பேரினத்தின் அழிவுதான். உலகத்தை ஆண்ட மூன்றாம் பேரரசு நெறிய ராஜராஜ சோழன் வம்சவாளிகள் கையேறி இருக்கிற நிலத்தை ஆள முடியாமல், நம் உரிமையை பெற முடியாமல் போராடி செத்துதான் மிச்சம். ஆம் தமிழர்களே, நீங்கள் மூலையில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் ஈழத்தின் விடுதலை போராட்டத்தை நாம் மறந்துவிடக்கூடாது, மன்னித்து விடவும் கூடாது. காரணம், வலியும் காயமும் கண்ணீரும் சதையுமாக கைகால சிதை கொடுத்து கண்களை இழந்து, உடைமையை இழந்து, கணவனை இழந்து, பிள்ளை இழந்து, தந்தை இழந்து, தாயை இழந்து இன்றும் அனாதைகள் போல நாடு கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என் தொப்புக்கொடி உறவுகள், அவர்களுடைய கனவு மெய்ப்பட வேண்டும். எத்தனை லட்சம் மாவீரர்களையும் தமிழர்களையும் நாம் விதைத்திருப்பது இன்று கூடி அழுவதற்கல்ல, மீண்டும் எழுவதற்கு. தமிழ் தேசிய இனம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும். ஆம், அனைத்தும் அதிகாரத்தையும் தீர்மானித்து ஆட்சி அதிகாரம். அந்த அதிகாரம் அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதாக நம் உரிமைகளை பெற முடியும். ஆம், அதுக்காகத்தான் தமிழ் தேசிய அரசியலை கட்டமைத்து செந்தமிழ் சீமான் அவர்கள் களத்திலே நிற்கிறார். ஆயுத போராட்டம் மௌனித்திருக்கலாம், நம்மிலிருந்து அறிவாயுத போராட்டம் நம்மிலிருந்து தொடங்கி கொண்டிருக்கிறது. ஆம், எந்த அதிகாரத்தை வைத்து இவர்கள் நம்மை நசுக்கினார்களோ அழித்தார்களோ அதே அதிகார அரசியல் அதிகாரத்தை வைத்து நாம் உரிமையை போராடி பெற ஒன்றிணைவோம். மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை முடிவல்ல, அது எங்களுடைய எழுச்சியின் தொடக்கம். கடைசி தமிழன் இருக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும், அரசியல் போராட்டம் தொடரும், எங்கள் உரிமை போராட்டம் தொடரும். கடைசி தமிழனும் தமிழும் இருக்கும் வரை ஈழ வரலாறு இருக்கும், தலைவன் இருப்பான். அன்பு உறவுகளே, உடன் பிறந்தார்களே, மே பதினெட்டை மெல்ல மெல்ல நீங்கள் நினைவு கூறுங்கள், கட்டாயம் நினைவு கூறுங்கள். கடந்து வந்த பாதையும் அவர்கள் இழந்த தியாகத்தையும் நாம் நினைவு கூற வேண்டும், நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அது தமிழுடைய கடமை, தமிழுக்கு செய்கிற உரிமை. நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.